அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் முத நாளே மீதமான பழைய சாதத்தில் கேரட் பீட்ரூட்டு சாதம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் கேரட் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சது ஒரு 3 பச்சை மிளகா அது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கினோடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னரமாக வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு கேரட்டு வந்து சீவி எடுத்துக்கோங்க. அது கூடயே ஒரு கப்பு பீட்ரூட்டு சீவி அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. பீட்ரூட் கேரட் கூடயே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. கேரட் பீட்ரூட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம முத நாளே மீந்து போன சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். அதை நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கேரட் பீட்ரூட் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கோங்க. சாதத்தை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கடைசியாக இறக்க போகையில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி எல்லாத்தையும் சேர்த்து கிளறிக்கோங்க. கிளறிட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பழைய சாதத்தில் ஒரு அருமையான பீட்ரூட் கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.